அட்டென்ஷன்! அடியா தடி போலீஸ். ஆமா, இவங்க எங்க இங்க வந்தாங்க?
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman மீது பட்டாபிராம் போலீசார் SC/ST சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்.
தர்மரை பிடிக்கும் பணியில் என் உயிர், உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணிக்க சித்தமாயிருக்கிறேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அப்போது முன்னாள் முதல்வர் கலைஞர் குறித்தும் மற்றும் அவரை தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் குறித்தும் அவதூறு பரப்பும் வகையில அவர் கருத்தை ஒன்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை வசை சொல்லாக பயன்படுத்தியதற்காக seeman மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரிக்க ஆவடி காவல் ஆணையரகத்திற்கு SC/ST ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது.
எத்தனை வழக்கு, எத்தனை வழக்கு, எத்தனை வழக்கு பார்த்தாச்சு?
ஆளுங்கட்சியான
எத்தனை வழக்கு? 138. இதுல எத்தனாவது இது? எத்தனாவது இதுல?
வழக்கு பதிவு செய்த பின்னாடி உடனடியாக சீமானை கைது செய்யலாமா என்ற விவாத பொருளாக மாறி இருக்கிறது. இப்போது ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள், காவல்துறை ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் இது சம்பந்தமாக ஆய்வு செய்து வருகிறார்கள்.
சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா? போடாங்கடி எந்திரிச்சு சிரிக்கிறாங்க சொல்ல சொல்ல.
seeman மீது மீண்டும் ஒரு SC/ST act parcel செய்யப்பட்டிருக்கிறது.
நான் முச்சந்தில முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்கு.
தயவு செய்து என்னை கைது செய்யுங்க. இதை விட நீங்க எனக்கு ஒரு உதவியும் செய்ய முடியாது.
சீமானின் வேண்டுகோள் நிறைவேற்றப்பட்டது.
அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் SC/ST act கீழே கைது பண்ணியிருக்காங்க.
கஞ்சியை குடிச்சோமா வீட்டுல இருந்தமாண்டி இருந்ததே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஊர் வம்ப தூக்கி தலை மேல வச்சுக்கிறது.
எத்தனை வழக்கு? 138. இதுல எத்தனாவது இது?
138 கேஸ் இருக்குங்கிறாப்புல. அது என்ன கிங்ஃபிஷரா இல்ல என்ன போருக்கா என்ன? அத்தனை வாங்கி வச்சு குடிக்காம போறா, அதுல என்ன பெருமை உடுத்துற உனக்கு?
டேட்டா என்ன நான் சொல்றது, டேட்டா என்ன சொல்லுதுனாக்கா ஒன்லி 28 கேசஸ் seeman மீது பதியப்பட்ட வழக்குகள். அந்த 28ல 3 வந்து டிஸ்போஸ்டு, பாக்கி 25 தான் லைவ்ல இருக்கு. அப்போ மொத்தமே 25 தான். இப்போ SC/ST ஆக்டோட சேர்த்தோம்னா மொத்தம் 26 வழக்கு, அதுக்கு மேல இருந்தாலும் கிடையாது.
இப்போ 138னாக்கா நீ ஒரு தொடர் குற்றவாளி, தொடர் குற்றங்கள் செய்யக்கூடிய
நீ பாஜக பிஜேபி தலைவர் எல்லா தகுதியும் இருக்குது.
இப்போ அண்ணாமலை அனுப்பிச்சு நேராக உன்னை கொண்டு உட்கார வைக்கலாம், அந்த அளவுக்கு முழு தகுதியும் இருக்கு. 138 கேஸ் வாங்கிட்டேன்னு பெருமை பேசுற அவரை பேசி திரியிறாப்ல.
ஏன்டா கூட கூட பேசுற? அறிவில்ல நீ என்ன மன்மத குஞ்சா? மண்டையில மூளை இல்ல?
டேய் டேய் டேய்,
போட்டா.
சரி, இப்போ இவர் ஒரு ஜாதி வெறியர் அப்படிங்கிறதுக்கான எப்படி நான் கோக்க போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இப்பவே கண்ண கட்டுது.
அப்போ தெரியுது உனக்கு சண்டாளங்கிறது பட்டியல் சமூகத்தினுடைய சாதியினுடைய பெயர், அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தெரியுது. அப்போ தெரிஞ்சுக்கிட்டே நீ வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போய் மைக்கை பிடிச்சி பாடுறேன்னாக்கா அப்போ அந்த குறிப்பிட்ட சாதியை உள்நோக்கத்தோட நீ இழிவுபடுத்திருக்கு அப்படின்னு தானே அர்த்தம் அப்படின்னு தான் வந்து இதுதான் ஜாதி வெறி.
சாதி வெறி, சாதி வெறி தெரிஞ்சே பயன்படுத்துறதுனால
இதனாலதான் வந்து எஸ்சி தெரிஞ்சே பயன்படுத்துறதுனால. இதே மாதிரி seeman என்ன பண்றாப்புல, வக்காலத்து வாங்கிட்டு பிரஸ் மீட்ல சொல்றாப்புல, நீ புள்ள பூச்சி தானே கைது பண்ணுவ, நீ ஒரு காண்டாமிருகம், ஒரு காட்டெருமை, ஒரு கருவண்டு வந்து நிற்கிறேன், என்ன நீ கைது பண்ண பார்ப்போம்.
எதுக்கு முனையா பேசுறா? எடுப்பா இருக்குமே ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
ஐயோ, ரொம்ப கோபமாயிட்டீங்களா?
மண்ட பத்திரம் நான் சொன்னேன் ராஸ்கல்.
ஏற்கனவே அவரோட திரைப்படத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இங்கே உள்ள ஜனநாயக அமைப்புலாம் கண்டித்து அதுக்கு மன்னிப்பும் தெரிவிச்சிருக்கு, ஐயோ எனக்கு தெரியாதுங்க இனிமேல் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ மறுபடியும் வந்து பயன்படுத்துறனாக்கா you have a intention அப்படிங்கிறது அதில் பொருள்படுது.
இன்டென்ஷன், உள்நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கிற.
ஆமாம், இன்டென்ஷன் இருக்கு, உள்நோக்கத்துடன் நீ செயல்பட்டு கொண்டிருக்கிற அப்படின்னு. இதே வந்து தேவேந்திர குல வேளாளர்னு ஒரு சமூகம் இருக்கு, அவங்களும் பட்டியல் சமூகத்தில் தான் வர்றாங்க. பறையர் சமூகமும் பட்டியல் சமூகத்தில் தான் வர்றாங்க. இப்போ இதே மாதிரி மேடையை போட்டு ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை இது மாதிரி இழிவுபடுத்தி பேச முடியுமா? அல்லது பறையர் சமூகத்தை இதே மாதிரி ஒரு மேடையை போட்டு இழிவுபடுத்தி பேச முடியுமா? ஏன்னாக்கா தேவேந்திர குல வேளாளர், பறையர் போன்ற சமூகங்கள்லாம் பட்டியல் சமூகத்திலேயே கொஞ்சம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்கள். இப்ப சண்டாளர் அப்படிங்கிற சாதி அப்படி கிடையாது, பட்டியல் சமூகத்திலேயே சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய ஒரு சாதி. அப்ப அங்க வந்து ஆள் பலம் இல்லை, தலைக்கட்டு இல்லை, அதிகார பலம் இல்லை,
கேட்கறது ஆள் இல்லாதனால அப்படி பேசி தெரியல.
ஆமா படைபலம் இல்லை அப்படிங்கிறதுனால ஈஸியா போட்டு நீ அந்த சமூகத்தை வந்து இழிவுபடுத்தி பேசுறது.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா?
ஏங்க அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதுக்கு தான் நான் இன்னொரு எக்ஸாம்பிள் வச்சிருக்கேன்.
அது
இந்த அருந்ததி சமூகத்தையும் இதே மாதிரி இழிவுபடுத்தி பேசியிருக்காப்ல. சண்டாளர் சமூகத்தை இழிவுபடுத்துறதுக்காக எஸ்சி எஸ்டி வாங்கினாப்லையா? இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஈரோடு பை எலெக்ஷன், அந்த பை எலெக்ஷன்ல அருந்ததி சமூகத்தை வந்து இழிவுபடுத்தி பேசுறாப்ல.
நிலத்தை தூய்மை பண்ணி கொண்டிருந்தது ஆதி தமிழ் குடிகள் தூய்மைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள்.
அதை போல எங்கள் ஆட்சியிலும் நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லும்போது போடா வேற எங்கேயா வேற ஆள்கிட்ட பாடுறாங்க. வேற வழி இல்லாமல் ஆந்திராவில இருந்து ஆந்தி குடிகளை கொண்டாந்து இறக்குனாங்க. அவங்க தான் இங்க இருக்கிற அருந்ததியர்கள்.
வந்தேரிகள் அப்படின்னு சொல்றாப்ல. அப்புறம் எங்க சமூகத்தை சார்ந்தவர்களை வந்து இழிவுபடுத்துறாப்ல அப்படின்னு சொல்லி சாதியின் பேரை சொல்லி இழிவுபடுத்துறாப்லன்னு சொல்லி அப்புறம் எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல வழக்கு பதிவு பண்ணாங்க. இன்ன வரைக்கும் ஈரோட்டில் உள்ள அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் இது பண்றாங்கன்னு நினைக்கிறது. அதனால அப்பப்போ போய் இந்த கேஸ் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்காப்ல, அந்த கேஸ் இன்னும் முடியல. ஸோ இப்போ போட்டுருக்க எஸ்சிஎஸ்டி ஆக்டுங்கிறது முதல் முறை அல்ல, இது இரண்டாவது முறை, எஸ்சிஎஸ்டிலேயே இரண்டாவது முறை. அப்போ ஒரு ஹிஸ்டரி ஷீட்ரு பல வழக்குகள் இவர் மீது இருக்கு. அதில் எஸ்சிஎஸ்டி ஆக்ட் மட்டுமே 2 எஸ்சிஎஸ்டி ஆக்ட் வாங்கியிருக்காப்ல.
அப்பனே முருகா, நான் பண்ற ஆபரேஷன் பூரா கொலைகேசா மாறி எப்பயாரும் ஆயிரம் போல் இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்?
எப்படி பாமக வந்து பறையர் சமூக மக்களை வில்லனாக சித்தரித்து அதன் மூலமாக ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இந்த முண்டக்கலப்பை என்ன பண்ணுதுனாக்கா அருந்ததியர் சமூக மக்களை ஆப்போசிட்ல நிறுத்தி அவங்கள வில்லனாக சித்தரித்து இது ஒரு அரசியல் பண்றது
இல்லைன்னா யாருமே கிடைக்கலன்னா கலைஞரை பேச வேண்டியது.
எல்லாம். ஆமா ஆமா.
இப்ப என்னங்கிற அதுக்கு ஒன்னாங்கிற
அன்னைக்கு நானும் என் மனைவியும் திருநெல்வேலிக்கு ஒரு திருமணத்துக்கு போறோம். அந்த நேரம் பார்த்து இந்த பாசிமணி வீசிக்கிற பிள்ளை மாயாண்டி குடும்பம் சார், மாயாண்டி குடும்பம் சார், நாங்கெல்லாம் உங்காலு சார். என் பொண்டாட்டி படியில ஏறிட்டு கேவலமா, ஏன்னா எனத்தோட சேர்ந்தா அப்படிங்கிறான். சார் மாயாண்டி குடும்பம் sir, hello sir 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 போடு சார் போடு, பூரா எல்லாம் ஆள் சும்மா பாசி இதுல நிறைய பொங்க விட்டு சாமியார் மாதிரி உள்ள போறேன். என்னடா.
இப்போ குறவர் சாதிய மக்களை வந்து உள்நோக்கத்தோட இழிவு செய்கிறது.
அன்னைக்கே அவன் மேல கேஸ் போட்டிருக்கணும். கேஸ் போடுறது கொரோனா மக்கள் ஆள் இல்லாதனால சுற்றி திரியுது.
அதனால சொல்றேன், முழுக்க முழுக்க ஒரு ஜாதி வெறி தான் அதுக்கு பின்புலமாக இருக்கு.
இவங்க பின்னாடி இருக்கிற அந்த விசிலடிச்சாங்குஞ்சுங்க எதை சொன்னாலும் கை தட்டுவாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இங்க ஈரோட்ல வந்து முதலியார் சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதியை நிறுத்தி வச்சுட்டோம் அப்படின்ட்டு அந்த சமூகத்தை உயர்த்தி பேசுறதும் அருந்ததியர் சமூகத்தை தாழ்த்தி பேசுறதும் இது சாதி வன்மம் இல்லாம வேற என்ன?
ஏண்டா சாதாரண பிரச்சனை ஜாதி கலவரமாக்குற நீ? ஓடிங்க, சாத்துங்க.
அருந்ததியர்கள் மேல வன்மம் கொண்டு பேசுறது, அப்புறம் வந்து பறையர் சமூகம் மீது வன்மம் கொண்டு பேசுறது, அப்புறம் சண்டாளர் சமூகம் மீது வன்மம் கொண்டு பேசுறது. ஆனா இந்த பக்கம் பார்த்தோம்னாக்கா மற்ற எந்த சாதிகளுமே வன்மம் கொண்டு பேசுனது கிடையாது. அப்ப இதுக்கு பேர் சாதி வெறி இல்லாம வரணும்னு சொல்லுவாங்க.
ஜாதி வெறி.
கரெக்டா புடிச்சிட்டீங்க. நீங்க சொல்லுங்க.
ஜாதி வெறி.
ம்.